Hi friends, welcome to Sri Sakthi Jayan Tex. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான குபேரப்பட்டு சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன டிசைன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தேன் இந்த மயில் பார்டர் டிசைன் தான். ஸோ ரொம்பவே அழகான ஒரு ஃபாஸ்ட் மூவிங்கான டிசைன்னே சொல்லலாம் குபேரப்பட்டில். அண்ட் இந்த டிசைன் மட்டும் இல்லாமல் இன்னொரு டிசைனும் பார்க்க போகிறோம். ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே நம்ம ஆல்ரெடி ஒரு சா ஒரு டைம் இது வந்துட்டு நம்ம இந்த சாரியோட வீடியோஸ் போட்டிருந்தோம். இப்போ அப்போ வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ இது அகைன் அகைன் கேட்டுட்டு இருந்ததுனால இதுவுமே நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு டிசைன் தான் இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். சூப்பரான ரெண்டு டிசைன்லேயுமே பதினஞ்சு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதில் பதினஞ்சு கலர், இதில் பதினஞ்சு கலர், இது ரெண்டுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி அப்போ தான் நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு கலர் சூப்பரான ஒரு லாவெண்டர் கலர் சாரீ. அண்ட் இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் வரும். அண்ட் தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த லாவெண்டர் கலருக்கு அழகான வயலட் கலர் கான்ட்ராஸ்ட் உங்களுக்கு முந்தி அண்ட் அழகான ஒரு ப்ளவுஸ் சேம் வயலட் கலரில் உங்களுக்கு சூப்பரான ப்ளவுஸோட வந்துடும். ஸோ வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு கொடுத்துட்ருக்கோம். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. பதினஞ்சு கலர்ஸுமே பார்க்கலாம். இதுலேயும் இல்லாமல் நம்மளுடைய மயில் பார்டர் சாரி அதுலேயும் பதினஞ்சு கலர்ஸையும் பார்த்துடலாம். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு கலர். இதில் வந்துட்டு நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு மயில் பார்டர் சாரீ, இதில் ஒன் இதில் ஒரு சாரீ அதில் ஒரு சாரீ பார்த்துடலாம். உங்களுக்கு எந்த டிசைனில் எந்த கலர் காம்பினேஷன் வேணாலும் சரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா புக் பண்ணிக்கலாம். இது வந்து க்ரீம் கலர் சாரீ அண்ட் வந்துட்டு மெரூன் கலர் கான்ட்ராஸ்ட், ரொம்பவே சூப்பரான கலர் காம்பினேஷன் அண்ட் அழகான ஒரு ப்ளவுஸோட வந்துடும். ரொம்ப அழகான colour combination and design miss பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த சாரியோட ப்ரைஸ் வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டி தான் வரும். இதில் வந்துட்டு dark colours and light colours அந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. எந்த கலர் காம்பினேஷன் உங்களுக்கு சூட்டபுளாக உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சாரீனா கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம் ஆன்லைனில். சாரீ ஆர்டர் ஆர்டர் பண்ண முடியல நேரில் வரனாலும் நேர்லேயே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை, இளம்பிள்ளை பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஸோ நீங்கள் இளம்பிள்ளை வந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு வந்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி பார்க்கலாம், விசிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது வந்துட்டு அழகான ஒரு சாரீ, நம்மளுடைய மயில் பார்டரில் சூப்பரான நாகப்பழம் கலர் சாரீ, ரொம்பவே அழகான ஒரு கலர் காம்பினேஷன் அண்ட் டிசைன்ஸ். இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் அதர் ஷாப்பில் உங்களுக்கு தௌசண்ட் அபோக்கு சேல் பண்ணுறாங்க. நம்மக்கிட்ட வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டி தான். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங்.
நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போடுவோம், டெய்லியுமே வீடியோஸ் போடுவோம். அதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் லைவ் வருவோம், ஷார்ட்ஸ் போடுவோம். ஸோ அதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு எந்த மாதிரி கலெக்ஷன் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நம்ம இன்ஸ்டா பேஜ்லேயுமே டெய்லியும் நம்ம ரீல்ஸ் மூலியமாக, போஸ்ட் மூலியமாக நிறைய கலெக்ஷன் உங்களுக்கு சேர்த்துட்டே இருப்போம். ஸோ அதெல்லாமே பார்க்கணுன்னா மறக்காமல் இன்ஸ்டா பேஜும் ஃபாலோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம யூடியூப் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு அழகான ஒரு க்ரீன் கலர் சாரீ, ஒரு leaf green with pink colour combination. ரொம்பவே அழகான ஒரு colour combination and designs. And அழகான ஒரு பார்டரில் உங்களுக்கு சேம் சேம் பார்டர் என்ன கலர் வருதோ அதே கலரில் ப்ளவுஸ் அண்ட் முந்தியோட வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் ரிச் முந்தி தான். ஸோ அதனால் வேர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும் இந்த கலெக்ஷன். அண்ட் ஃப்ளீட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப அழகாக வரும். அண்ட் இதோடைய வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஃப்ளீட்ஸ் அழகாக வரும். நார்மல் வாஷ் தான், சூப்பராக இருக்கும். எத்தனை டைம் வாஷ் பண்ணாலும் இதே மாதிரி தான் இருக்கும். சூப்பரான டிசைனர் ப்ளவுஸ் ஆல் சாரிக்குமே இந்த தௌசண்ட் புட்டா டிசைன் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி டிசைனர் ப்ளவுஸோட வந்துடும். வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்னே சொல்லலாம் நம்மளுடைய குபேரப்பட்டு. ஸோ குபேரப்பட்டில் இந்த ரெண்டு டிசைன் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அது எல்லாமே பார்க்கணுன்னா மறக்காமல் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அந்த கலெக்ஷன் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறோம். ஸோ இது வந்து அழகான ஒரு pista green and bottle green colour combination. அழகான ஒரு கலர் கான்ட்ராஸ்ட்னே சொல்லலாம். சூப்பரான கலர் காம்பினேஷன். ஸோ இதில் வந்து அடுத்த கலர் பார்த்துடலாம். நம்மளுடைய மயில் பார்டர் சாரீ. இது வந்துட்டு அழகான ஆப்பிள் கிரீன் கலர் சாரீ. இந்த சாரீ நிறைய பேர் லைக் பண்ணி புக் பண்ண கலெக்ஷன்ன்றதுனால இதோட நாலாவது டைம் நம்ம ரீஸ்டாக் பண்ணிட்டோம். டக்குன்னு உங்களுக்கு பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் வரும். தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து அழகான ஒரு க்ரீன் கலர். அதில் ஒரு சாரீ, இதில் ஒரு சாரீ பார்த்துட்ருக்கோம். ஸோ அப்போ தான் உங்களுக்கு போர் அடிக்காதுல்ல, அதனால் இது வந்து pink with sky blue colour saree. ரொம்பவே அழகான ஒரு கலர் காம்பினேஷன் அண்ட் டிசைன் வேறு லெவலில் இருக்கும். வேர் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஃபினிஷிங்கில் நல்ல ஒரு அழகான உங்களுக்கு ஃப்ளீட்ஸோட வேர் பண்ணும்போது நல்ல ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வேர் பண்ணிட்டு போகலாம். அந்த மாதிரியான கலெக்ஷன் தான் இது எல்லாமே. ஸோ ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு எடுத்த மாதிரியே தெரியாது. நல்ல ஒரு டூ தௌசண்ட் அந்த ரேஞ்சுக்கு நம்ம ஒரு சாரீ பர்ச்சேஸ் பண்ணி வேர் பண்ணோம்னா என்ன மாதிரி லுக் இருக்குமோ அந்த மாதிரி இந்த சாரியில் இருக்குங்க. ஸோ அவ்வளோ ஒரு அழகான நம்மளுடைய ஃபேவரட் குபேரப்பட்டு collection. Full and full all சாரீஸுமே உங்களுக்கு வித் தௌசண்ட் புட்டா ஸ்டைல் ப்ளவுஸோட வரும். அண்ட் வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் வரும். அழகான ஒரு off white and navy blue combination.
ரொம்பவே அழகான காம்பினேஷன். அண்ட் வந்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி கலர் சூட் ஆகுதோ, எந்த மாதிரி பிடிச்சிருக்கோ அது நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ, இப்போ இந்த சேம் சாரீ வேணும்னாலும் இதே சேம் சாரீ தான் இப்படியே தான் இருக்கும். உங்கள் கைக்கு வரும்போது எந்த ஒரு கலர் சேஞ்சிங்கோ குவாலிட்டி டிஃப்ரெண்ட் அந்த மாதிரி வராது. சேம் இப்போ எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி உங்கள் கைக்கு வரும்போது இருக்கும். ஸோ இது வந்து சூப்பர்வான ஒரு க கனகாமரம் colour saree and Ramar green colour combination. ரொம்பவே அழகான காம்பினேஷன். உங்களுக்கு உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிசைனில் வந்துடும். ஸோ உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி சூப்பரான ரிச் டிசைன் அண்ட் அழகான முந்தி, தௌசண்ட் புட்டா ப்ளவுஸு. வீடியோலேயே ஃபுல் அண்ட் ஃபுல் ஓப்பன் பண்ணி காட்டிடுவோம். ஏன்னா நிறைய பேர் open pic send me, blouse எப்படி இருக்கும், முந்தி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கறதுனால வீடியோஸ்லேயே ஆளனா ஆளினாலும் உங்களுக்கு எல்லாமே காட்டிடுவோம். இது வந்து அழகான ஒரு leaf green with pink colour combination. So சூப்பரான டூ டிசைனில் பார்த்துட்ருக்கோம். இந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் நீங்கள் பார்க்க முடியும். சூப்பரான green with pink combination and pink கலரில் அழகான ப்ளவுஸோட ப்ளவுஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக வரும். ஸோ இந்த சாரியோட ப்ரைஸ் வெறும் six fifty free shipping. Bottle green colour saree and mustard yellow colour combination. வேற level combination and designs. Designs ஒவ்வொன்றுமே அவ்வளோ சூப்பரான டிசைன், அவ்வளோ அழகான colour combination. So six fifty ரேஞ்சுக்கு மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். இன்னுமே லோ ப்ரைஸ் அண்ட் வந்துட்டு ஹை ப்ரைஸ் எல்லா ப்ரைஸில் எந்த மாதிரி ப்ரைஸில் வேணாலும் நம்மக்கிட்ட சாரீஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் வேணும்னா மறக்காமல் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இதோட ஃபோட்டோஸ் வந்து குரூப்லேயுமே நம்ம அப்டேட் பண்ணுவோம். குரூப் லிங்க் வேணும்னா வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், குரூப் லிங்க் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லி அப்டேட்ஸ் வந்துடும். இன்றைக்கி ஏதாவது வீடியோஸ் போடுறோன்னா அதோட ஃபோட்டோஸ்லாம் நம்ம நெக்ஸ்ட் டே குரூப்பில் அப்டேட் பண்ணிவிடுவோம். ஸோ நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா மோஸ்ட் welcome. So ரீசெல்லர்ஸுமே நல்ல ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் அவங்களுமே பர்ச்சேஸ் பண்ணி ரீசெல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா மறக்காமல் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்களும் பார்க்க முடியும். Violet with apple green colour combination, சூப்பரான ஒரு டிசைன் அண்ட் கலர் காம்பினேஷன். வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சுக்கு கொடுத்துட்ருக்கோம். Free shipping, Tamil Nadu full and full free ஷிப்பிங்கில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அழகான ஒரு violet colour saree, apple green colour combination. Same apple க்ரீனில் உங்களுக்கு அழகான தௌசண்ட் புட்டா ப்ளவுஸோட வந்துடும். ஸோ சூப்பரான design and colour combination. Miss பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், புக் பண்ணிக்கலாம்.
இது வந்துட்டு lavender colour. Most of the எல்லாருக்குமே favourite colour lavender colour saree and violet colour combination. So ரொம்பவே அழகான ஒரு க்யூட்டான லுக் கொடுக்கும். அண்ட் வந்து தௌசண்ட் புட்டா ப்ளவுஸோட எல்லா சாரீஸுமே வித் ப்ளவுஸ் தான் வரும். ஸோ நீங்கள் வந்துட்டு புக் பண்ணணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டக்குன்னு உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அழகான apple green colour saree and violet colour combination. இப்போ நம்ம முன்னாடி பார்த்த சாரீக்கு ஆப்போசிட் கலர்னே சொல்லலாம். ஸோ ரொம்பவே அழகான ஒரு டிசைன்ஸில் உங்களுக்கு பாடி ஃபுல்லாகவே வந்துடும். அண்ட் வாய்லெட் கலர் முந்தி ப்ளவுஸோட சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் வரும். குபேரப்பட்டு கலெக்ஷன். ரெண்டு டிசைன் பார்த்துட்ருக்கோம். மொத்தம் முப்பது சாரீஸு, பதினஞ்சு பதினஞ்சு கலர் ஒவ்வொரு டிசைன்லேயும் முப்பது கலர் சாரீ பார்த்து பார்த்துருக்கோம். இந்த முப்பது சாரியில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சாலும் சரி புக் பண்ணிக்கோங்க. அழகான ஒரு மஸ்டர்ட் எல்லோக்கு நாகப்பழம் கலர் கான்ட்ராஸ்ட் முந்தி அண்ட் டிசைனர் ப்ளவுஸோட வந்துடும். அண்ட் இந்த கலர் எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான கலர்னே சொல்லலாம். நல்ல ஒரு சூப்பர்வான கலர் ஒய்லட் காம்பினேஷனில் ரொம்பவே அழகான ஒரு க்யூட்டான லுக் கொடுக்கும் வேர் பண்ணுறதுக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் யாருக்காவது கிஃப்ட்டு கொடுக்கணும் அப்படின்னா இந்த சாரீ தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா லோ ப்ரைஸில் வந்துட்டு உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன், டிசைன்ஸுமே அந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் கிஃப்ட் கொடுக்கறதா இருந்தால் இந்த சாரியை நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இது வந்து அழகான ஒரு off white with navy blue colour combination. So இப்போ லைவாக காட்டிகிட்ருக்கோம் எல்லா சாரீஸுமே. நம்ம கட் பண்ணி எடிட் கூட பண்ணல, அப்படியே எடுத்து எடுத்து உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ எல்லாமே ரியல் கலர் தான். நீங்கள் இப்போ எப்படி பார்க்குறீங்களோ இதே மாதிரி தான் கைக்கு வரும். கலர் சேஞ்ச் ஆகாது, குவாலிட்டி டிஃப்ரென்ஸ் வராது. சூப்பர்வான பெஸ்ட் குவாலிட்டியில் இருக்கும். இப்படியே தான் இருக்கும் கைக்கு வரும்போதும், எந்த ஒரு சேஞ்சுமே உங்களுக்கு ஆகாது. அழகான ஒரு ரன்னிங் சாரி டிசைனர் ப்ளவுஸோட வந்துடும். கான்ட்ராஸ்ட் டிசைனர் ப்ளவுஸு. நல்ல ஒரு ஒயிட்டுக்கு அந்த நேவி ப்ளூ காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த சாரியில் ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா அந்த பார்டரில் மயில் வருது இல்லைங்களா, நம்ம வேர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் வேர் பண்ணி வந்துட்டு ரிவ்யூஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. நம்ம இன்ஸ்டாவில் செக் பண்ணி பாருங்கள். இந்த சாரீஸ் வேர் பண்ணி ரிவ்யூலாம் அனுப்பியிருக்காங்க, ஃபோட்டோஸ்லாம். அதெல்லாம் இன்ஸ்டாவில் நம்ம போஸ்ட் போட்டிருக்கோம். சாரி போஸ்ட்டும் போட்டிருக்கோம், ஸ்டோரிலையுமே அப்டேட் பண்ணியிருக்கோம். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு கூட புக் பண்ணிக்கலாம். இந்த colour combination pink with sky blue. So சூப்பரான கலர் காம்பினேஷன், எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச கலர்னு கூட சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு இந்த சாரீஸ்லாம். நல்ல ஒரு அழகான பிங்க், அந்த பார்டர் ஃபுல்லாக உங்களுக்கு அந்த மயில் டிசைன் வருதுல்ல, அதான் ரொம்ப லுக்காக இருக்கும். அண்ட் ஸ்கை ப்ளூ கலர் கான்ட்ராஸ்டில் முந்தி ப்ளவுஸ்.
இதில் அடுத்த கலர் அழகான ஒரு நாகப்பழம் கலர் சாரீ. ரொம்பவே அழகான நாகப்பழம் கலர் சாரீ. ஸோ வேற லெவல் காம்பினேஷன்னே சொல்லலாம். சாரீ ஃபுல்லாகவே நல்ல ஒரு சூப்பரான டிசைன்ஸில் வந்துடும். அண்ட் அழகான ஒரு தௌசண்ட் போட்டால் ப்ளவுஸோட வரும். ஆல் சாரீஸுமே உங்களுக்கு வித் ப்ளவுஸ் தான். ஸோ நம்மக்கிட்ட சாரீஸ் எடுத்தாவே உங்களுக்கு வித் ப்ளவுஸோட தான் வரும். இது வந்து ஒரு சூப்பரான கிரே கலர் அண்ட் நாகப்பழம் கலர் காம்பினேஷன். நல்ல டார்க் கலர்ஸ்லாம் லைக் பண்ணுவீங்க இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கான கலர் இது, ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்குலாம். நல்ல ஒரு டார்க் கலர் அண்ட் வந்துட்டு உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ரொம்ப சூப்பரான டிசைனில் இருக்கும். அழகான ஒரு தௌசண்ட் புட்டா ப்ளவுஸ். ஆல் சாரிக்குமே உங்களுக்கு ப்ளவுஸ் காட்டிடுறேன். ஏன்னா சில பேருக்கு சில கலர்ஸ் பிடிக்கும். இப்போ இந்த கலர் ஒருத்தவங்களுக்கு பிடிக்கும், வேற கலர் ஒருத்தவங்களுக்கு பிடிக்கும். அதில் எப்படி ப்ளவுஸ் இருக்கும்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. அதனால ஆல் சாரீஸுமே ப்ளவுஸ் ஆனால் ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த டிசைன்னா இந்த டிசைன் எடுத்துட்டிங்கன்னா அந்த டிசைனுக்கு ஃபுல்லாகவே ப்ளவுஸ் அதே மாதிரி தான் இருக்கும். இது வந்து அழகான ஒயலட் சாரீக்கு ஆப்பிள் க்ரீன் காம்பினேஷன், சூப்பரான கலர் காம்பினேஷன் அண்ட் அழகான ப்ளவுஸோட வந்துடும். ஸோ ரொம்பவே அழகான கலர் காம்பினேஷன் டிசைன். ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் வந்துட்டு நம்மக்கிட்ட இருக்குது. அது எல்லாமே பார்க்கணுன்னா மறக்காமல் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோஸ் போடுறதெல்லாம் உங்களுக்கு வரும். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். டெய்லியுமே வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். நேற்று கூட லோ ப்ரைஸில் நம்ம வீடியோ போட்டிருப்போம், செக் பண்ணி பாருங்கள். ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் போட்டிருப்போம். இது வந்து சூப்பரான ஒரு cream colour saree and maroon colour காம்பினேஷனில் சூப்பரான ஒரு cream with maroon combination and உடல் டிசைன் ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் வரும். பார்டர் என்ன கலர் இருக்கோ அதே கலரில் முந்தி ப்ளவுஸ் அண்ட் பார்டர்லேயுமே மீனா ஒர்க் டிசைன்ஸோட இருக்குது. மெரூன் கலர் ப்ளவுஸோட வரும். இந்த வி இந்த சாரீ கலெக்ஷன் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இந்த சாரீ புக் பண்ணணுன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் வெறும் six fifty, free shipping Tamil Nadu ஃபுல்லாக. வெறும் six fif six fifty pay பண்ணால் போதும், இந்த சாரியை புக் பண்ணிக்கலாம். அதர் ஸ்டேட்னா உங்களுக்கு ஷிப்பிங் வரும். லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கலர் சூப்பரான ஒரு பாட்டில் க்ரீன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது bottle green and mustard yellow colour, mustard yellow colour combination. ரொம்பவே சூப்பரான colour combination and designs. So இதே மாதிரி நிறைய கலெக்ஷன் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம Jain Tex Insta page follow பண்ணிக்கோங்க. Thank you friends. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.